எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் மட்டன் எலும்பு குழம்பு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மட்டன் எலும்பெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சின்ன சின்ன முடிகளோடு இருக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்து பக்குவமாக கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த எலும்புகள் கூட ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பை ரெண்டு மூன்று முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கிடலாம். தண்ணியினுடைய அளவு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புகள்லாம் நல்லா முங்கி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். அதுக்கு ஏற்றபடி நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியுடைய அளவை பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத அளவுக்கு குக்கார மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு இதை மூணு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ மூணு விசில் விட்டதுக்கு அப்புறமா திறந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக இதுக்கு தேவையான ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவை எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவுடைய பின்பகுதி ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்க, அந்த தோலை நீக்கிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கோங்க. சோம்பினுடைய அளவு அதிகமாக இருக்கணும், சீரகத்தின் அளவு கம்மியாக இருக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு குக்கரில் விசில் விடுறதுக்குள்ள நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் முருங்கைக்காய், தக்காளி பழம், பல்லாரி, கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த எலும்பு குழம்புக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் இல்லாமல் செய்யாதீங்க, இதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை பெரிய குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காய்கறிகள்லாம் இப்போ நீங்கள் போட்டுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். இப்போ இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே எலும்பு வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். பார்த்து உப்பினுடைய அளவை பக்குவமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் இந்த குழம்பு மிளகாய்த்தூளும் பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும்னு நீங்கள் வேணால் பருப்பினுடைய அளவை ஒரு அரைக்கப் அளவுக்கு மாற்றிக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு ஒரு கொதி விட்டுருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற எலும்பு பீசஸை சேர்த்துக்கிடலாம். இப்போ எனக்கு பாத்திரத்தில் இடம் பத்தலை பாருங்கள், இன்னும் மசாலாலாம் நம்ம ஊற்ற வேண்டியது இருக்குது, இடம் காணாது. அதனால நான் இதை அப்படியே வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுறேன். நீங்கள் குக்கர்லேயே செய்கிறதா இருந்தால் கூட இதை அப்படியே செஞ்சு எடுத்துக்கிடலாம். நீங்கள் கம்மியாக பண்ணுறீங்க, கொஞ்சமாக பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை மாதிரி கூட செஞ்சுக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்திருக்கும். இப்போ அந்த பருப்போடு சேர்த்து இந்த எலும்பு பீசஸ் எல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த பே இந்த பேஸ்ட்டை சேர்க்கவும் தான் நல்லா மணமாக இருக்கும் குழம்புக்கு. இப்போ அந்த மிக்சி ஜார்லேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே தொட்டு சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எலும்பு குழம்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கொதி வர வச்சாச்சு. இனிமேல் நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க வேண்டிதான். திருநெல்வேலி சைட்லலாம் கிறிஸ்மஸ் அப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இதை மாதிரி எலும்பு குழம்பு வைப்பாங்க. மத்தியானம் தான் மட்டனை வச்சு பிரியாணியோ இல்லை குழம்போ எதுனாலும் செய்வாங்க. இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்கன்னா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் இதெல்லாம் சேர்த்து தாளித்து ஊற்றிக்கோங்க. இது வந்து சும்மா ஏனதானோ தாளித்து ஊற்றுறாதீங்க. நல்லா கருகிற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு ஊற்றுனீங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். தாளிப்பு கொடுத்த உடனே அப்படியே மூடி வச்சுருங்க. அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். ரொம்பவே சூப்பரான எலும்பு குழம்பு, ரொம்பவே மணமாக இருக்கும். எத்தனை இட்லி தோசை சாப்பிட்றோம் நம்மளுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.